Hi friends, welcome to K T Ammu channel. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோங்கன்னா ஒரு எக்ஸாட்டிக் ஃப்ரூட் பிளான்ட் தாங்க பார்க்குறேங்க. ஏவா லாஸ்ட் வரைக்கும் வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். என்னென்ன ஃப்ரூட் பிளான்ட் நாங்கள் உங்களுக்கு வந்து வீடியோவில் கிளியரன்ஸாக சொல்கிறேங்க. அதே மாதிரி எது டெரஸ் கார்டில் வைக்கக்கூடிய பிளான்ட்ஸ் மட்டும்தான் காமிக்கிறேங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒயிட் சப்போட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா உள்ள ஒயிட் கலரில் இருக்கும். இது லீஃபை பாருங்கள், ஒரு கிழங்கு, குச்சி கிழங்குன்னு சொல்லுவாங்க, மரவள்ளி கிழங்கு, அதோட லீஃப் மாதிரியே இருக்கும் பார்க்கவே. ஒரு அஞ்சு லீஃப் வந்திருக்கு பாருங்கள் ஒரே இதில். இது பார்த்தீங்கன்னா grafted plant, fruiting stage plant தாங்க. ஒட்டு செடி வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நல்லா பிக் சைஸ்லேயே இருக்குது பாருங்கள். பிளான்ட்டு எந்த மாதிரி ஹெல்த்தியாக இருக்குன்ட்டு. இது பார்த்தீங்கன்னா எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட் மூலிமா டிஸ்பேச் பண்ணலாம். ஒன் சிக்ஸ்டி கொரியர் சார்ஜ் போடுவாங்க. நல்லா சூப்பராக ஹெல்த்தியாகவே இருக்குங்க. உங்களுக்கு எப்போனாலும் பூ எடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இன்ச் பாட்டில் மா ரீபேக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே க்ரோத் ஆகும். எது என்னென்ன இதுக்கு மெயின்டைன் சாயில் போடணுமோ கோகோ பிட் போடணுமான்னு கேட்டிங்கன்னா ரெட் சாயில் கொஞ்சம், கோகோ பிட்டு, ஆட்டு மாட்டு இருந்தால் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா பயோ மிக்ஸு, இதை மூ மூணுமே நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே க்ரோத் ஆகும். உங்களுக்கு பாட்டிலே உங்களுக்கு காய் வரக்கூடிய ஸ்டேஜில் தாங்க இருக்குது. ஈஸியாக டெரஸ் கார்டில் வச்சு க்ரோத் பண்ணிக்கலாம். இது செமி ஷேடோவோ நல்லா சன் சன்லைட்டில் வைக்கலாமான்னா சன்லைட்லேயே வச்சுக்கலாங்க. இங்கே பாருங்க, நல்லா சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது சில்லி மேங்கோங்க. சில்லி மேங்கோவில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட த்ரீ பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. இது மேங்கோவும் பார்த்தீங்கன்னா சில்லி மாதிரி, அதாவது மிளகா மாதிரி, பச்சை மிளகா எவ்வளோ வாழை வைக்குமோ அதே மாதிரி கொஞ்சம் பெருசாகவே வைக்கும். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஜப்பான் இந்த சைனாக்காரங்கெல்லாம் பார்த்தாங்கன்னா உங்களுக்கு கட் பண்ணுற மாதிரி காப் ஷார்ட்ஸ் வீடியோவிலலாம் வரும். அதே மாதிரி சேம் நம்மக்கிட்ட பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. கிராஃப்டடு பிளான்ட்டுங்க. இந்த பிளான்ட் வேணுன்றவங்க புக் பண்ணி இங்கே பாருங்கள், சூப்பராக நல்லா ஹெல்த்தியாகவே இருக்குது. இந்த பிளான்ட்டை கூட டெரஸ் கார்டில் வச்சு க்ரோத் பண்ணிக்கலாம். இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரம்மு ட்ரம்மில் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். உங்களுக்கு இது எப்போனாலும் பூ எடுக்கும், காய் எடுக்குங்க. இது ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்டு தான். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹோம் க்ரௌன் பிளான்ட்டுங்க, அபியூ பிளான்ட்டு. இது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நல்ல புஷ் டைப்பில் இருக்குது. இது எவ்வளோ எந்த அளவுக்கு ஹைட்டில் இருக்குன்னா ஒரு ஃபோர் ஃபீட் ஹைட்லேயே இருக்குது. ஒரு சில ஒரு சில பிளான்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபீட் இருக்குது. ஒரு சில பிளான்ட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபீட் இருக்குது. இது நம்ம ஏரியாவுக்கு நல்லாவே ஃப்ளவரிங் எடுக்குதுங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் ஃப்ரூட்டு. இங்கே பாருங்கள், ஹோம் க்ரௌன் பிளான்ட்.
இந்த மாதிரி பிளான்ட் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இது ஒரு எக்ஸாட்டிக் ஃப்ரூட் பிளான்ட்டுங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா இருபது இன்ச்சு பாட்டில் ரீபேக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே க்ரோத் ஆகும். இது எந்த அளவுக்கு ஹைட்டில் வரலன்னா ஒரு எட்டு அடி ஒம்பது அடி வரைக்குமே நல்லாவே க்ரோத் ஆகும். நீங்கள் டெரஸ் கார்டன்லேயும் வச்சு நல்லா க்ரோத் பண்ணிக்கலாம். இதிலே பாருங்கள், அபியூ வந்து நம்மக்கிட்ட ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பெரிய பிளான்ட்டு இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு எட்டு அடி ஹைட்டில் வரைக்குமே இருக்குது. இந்த பிளான்ட் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. அபியூ பாருங்கள், அதோட ஸ்டெம்மெல்லாம் பாருங்கள், எல்லாமே சப்போர்ட்க்கு நல்லா குச்சி வச்சு நல்லா ஸ்ட்ராங்காக கட்டியிருக்குங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம் இந்த பிளான்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது என்ன பிளான்ட்டுன்னு பார்க்குறீங்களா? லவங்கங்க. லவங்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணிக்கு, மசாலா குழம்புக்கு இது மாதிரி நிறைய யூஸ் பண்ணுவாங்க. இது பார்த்தீங்கன்னா இதுலேயுமே பட்டை எடுப்பாங்க. லவங்க பூன்னு சொல்லுவாங்க. இது நம்மக்கிட்ட இந்த செடி வந்து நிறைய அவைலபிளாக இருக்குது. தோட்டமாக வைக்க வேணுன்றவங்க, டெரஸ் கார்டனில் ஒன்று வச்சுக்கணும் ஒரு செடி வேணுன்றவங்களுக்கும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இப்பயே நல்லா ஸ்மெல் வருதுங்க. லவங்கம் ஸ்மெல்லு, அந்த பூ லவங்க பூ ஸ்மெல் வருது. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. நல்லா புஷ் டைப்பில் இருக்குங்க. எந்த டைமுமே இந்த மாதிரி புஷ் டைப்பில் நம்மக்கிட்ட லவங்க செடி இல்லை. இந்த டைம் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. த்ரீ ஃபீட் ஹைட் வரைக்குமே நான் நல்லா இருக்குங்க பிளான்ட்டு. நல்லா த்ரீ ஃபீட் ஹைட் இருக்குது. நல்லா புஷ் டைப்பில் இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்காங்க. ஒரே பிளான்ட் வேணுனாலையும் நாங்கள் டிஸ்பேச் பண்ணுறோங்க. எதுனா ஒன் சிக்ஸ்டி கொரியர் சார்ஜ் வரும். ப்ரொஃபஷனலாக சாயில் ரிடியூஸ் பண்ணி சென்ட் பண்ணுவாங்க. எம்எஸ்எஸ்னால் ஒன் சிக்ஸ்டி போடுவாங்க. நீங்கள் தான் போய் பார்சல் கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். எஸ்டி கொரியர்னால் சேம் கொரியர் சார்ஜ் எங்களுக்கு பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு பாக்ஸ் சிக்ஸ் பிளான்ட் வரைக்கும் பேக் பண்ணலாங்க. அதில் பிக் சைஸ் பிளான்ட்டாக இருந்தால் அதில் டிஸ் எஸ்டி கொரியரில் பார்சல் போட முடியாது. ஒரு த்ரீ ஃபீட் ஃபோர் ஃபீட் ஹைட்டில் இருக்கிற வரைக்கும் பார்சல் வந்து பேக் பண்ணலாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது என்ன பிளான்ட்டுன்னு பார்க்குறீங்களா? ஃபோர் சீசன் லாங்கனுங்க. இங்கே பாருங்கள், லாங்கன்னு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா ரம்புட்டான் பழம் எப்படி அது உள்ள ஒயிட் கலரில் இருக்குல்ல, அதே மாதிரிங்க இதுலேயும் சீடு இருக்கும். இது ப்ரௌன் கலரில் இருக்கும் மேலே தோல். நல்லா டேஸ்ட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சீசனுக்கு நாலு டைம் காய் வைக்கும். இது அதுக்கு பேர் தான் ஃபோர் சீசன் லாங்கன்னு சொல்கிறாங்க. இல்லை ஃப்ளவரிங் ஸ்டேஜுங்க, பூ எடுத்திருக்கு ஒரு சில பிளான்ட்லலாம். உங்களுக்கு வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். நல்லா புஷ் டைப்பில் இருக்குது. த்ரீ ஃபீட் ஃபோர் ஃபீட் ஹைட்லேயே இருக்குது. பாருங்கள் பிளான்ட்டு எந்த மாதிரி ஹைட்டில் இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இது மாதிரி நல்லா புஷ் டைப்பில் இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். ஃபோர் சீசன் லாங்கனுங்க. இதுவும் ஈஸியாக டெரஸ் கார்டெல்லாம் க்ரோத் ஆகும். நீங்கள் இப்போ ப்ளா பிளான்ட் வந்து வாங்கி வச்சு ரீபேக் பண்ணாவே உங்களுக்கு சிக்ஸ் மந்த்க்குள்ளேயே உங்களுக்கு ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் வந்துடுங்க. ஏன்னா எப்போனாலும் ஃப்ளவர் எடுக்கிறது எங்ககிட்ட ஃப்ளவர் எடுத்த பிளான்ட் தாங்க இதெல்லாம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது என்ன கொய்யான்னு பார்க்குறீங்களா? கிரேப்ஸ் கொய்யாங்க. இது பார்த்தீங்கன்னா திராட்சை ஃப்ளேவரில் இருக்கும், திராட்சை ஃப்ளேவரில். ஆனால் இது சேஃப் பார்த்தீங்கன்னா கொய்யா ஷேப்பில் இருக்கும். இதுக்கு ரொம்ப குட்டி குட்டிஸாக தான் கா காய் வைக்கும். பாருங்கள், நல்லா சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது. இந்த பிளான்ட் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு பிளான்ட் எடுத்து வச்சு காமிக்கிறேன். பாரு, நல்லா சூப்பராக த்ரீ பிரான்ச்சஸோட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இதுவுமே டெரஸ் கார்டில் வச்சு க்ரோத் பண்ணுற பிளான்ட்டு தாங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், கிரேப்ஸ் கொய்யா தான் இதுவும். இது பார்த்தீங்கன்னா பிஞ்சு இப்போ தான் காய் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இல்லை இன்னும் கொஞ்சம் பெருசாகணும். நல்லா டேஸ்ட்டுங்க. கிரேப்ஸு கிரேப்ஸு திராட்சை எந்த டே சாப்பிட்டிங்கன்னா எந்த டேஸ்ட்டும் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் கொய்யா வகையில் இது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பிளான்ட் வேணும்னா நம்மக்கிட்ட அவைலபிள், வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிளி நாவலுங்க. கிளி நாவல் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பூவோட அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நாவலில் ரொம்ப சின்ன நாவலுன்னே சொல்லலாம், ரொம்ப சிறிய நாவல். இது பார்த்தீங்கன்னா கிளி கிளிக்கு வந்து பிடிக்கும். இந்த நாவல் வந்து கிளிக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் கிளி நாவல் வந்துச்சோ என்னவோ தெரியல. பட் ஆனால் இது பேர் வந்து கிளி நாவலுங்க. இது ஒரு எக்ஸாட்டிக் ஃப்ரூட்னே சொல்லலாம். பாருங்கள், எல்லாத்துலேயுமே ஃப்ளவரோட அவைலபிளாக இருக்குது. ஒரு மணத்தக்காளி சைஸில் தாங்க இருக்கும். இந்த பிளான்ட் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா புஷ் டைப்பில் இருக்குது. ஒரு பிளான்ட் எடுத்து வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்க, வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க இந்த பிளான்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் சாண்டலுங்க. இது பார்த்தீங்கன்னா ஹோம் கிரவுண்ட் பிளான்ட்டு. நம்மக்கிட்ட இப்போ த்ரீ ஃபீட் ஹைட்டில் அவைலபிளாக இருக்குது. நல்லா பிளான்ட் ஹெல்த்தியாகவே இருக்குங்க பாருங்கள். ஹோம் கிரவுண்ட் பிளான்ட். பழம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பஞ்சு மாதிரி இருக்கும். இந்த இதுவுமே டெரஸ் கார்டில் நல்லா க்ரோத் பண்ணலாங்க. இந்த பிளான்ட் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராக ஹெல்த்தியாகவே இருக்குது. பார்க்கும்போதே தெரியும், வீடியோவில் பார்க்குற மாதிரி தாங்க பிளான்ட் இருக்கும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது பிளாக் சப்போட்டாங்க. நல்லா உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு டைரி மில்க் இந்த மாதிரி இருக்கும். நல்லா ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கும் பிளாக் கலரில். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரு கிராஃப்டட் பிளான்ட்டு. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் எடுக்க ஸ்டார்ட் ஆகிருக்குங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஃப்ளவரிங் கிராஃப்டட் பிளான்ட்டு நல்லா பாருங்கள். பிளான்ட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. இதில் பூ எடுத்துருக்குங்க. பாருங்க, டெரஸ் கார்டில் வச்சு நல்லா ஈஸியாக பாட்லேயே க்ரோத் பண்ணலாம். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க இந்த பிளான்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது என்ன இவ்வளோ ஹைட்டில் இருக்குன்னு பார்க்குறீங்களா? பர்பிள் ஃபாரஸ்ட் கோவாங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா பர்பிள் கலரில் இருக்கும் இது கொய்யா. இந்த பிளான்ட்டு ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்டு தான். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நமக்கு நல்லா பிக் சைஸில் இருக்குது. ஒரு ஃபைவ் பிளான்ட் அவைலபிளாக இருக்குங்க. என்னை விட ஹைட்டாகவே இருக்குது. ஒரு சிக்ஸ் ஃபீட் ஃபைவ் ஃபீட் அபோவே இருக்குது.
நல்லா பிரான்ச்சஸோடு இருக்குது. இது பார்த்தீங்கன்னாவே தெரியும் கவர் எவ்வளோ பெரிய கவர் க்ரோ பேக்னு. இதிலே கூட கொஞ்ச நாளைக்கு வளர்க்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு பெரிய ட்ரம்மில் மாற்றி வச்சிட்டிங்களா நீங்கள் டெரஸ் கார்டன்லேயே நல்லா ஒரு பழம் அறுத்து சாப்பிட்லாங்க. பர்பிள் நல்லா ஒரு பர்பிள் கலரில் இருக்குங்க கொய்யா. இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. வேணுன்றவங்க இந்த பிளான்ட்டை மறக்காமல் புக் பண்ணிக்கோங்க. இதுலேயுமே நம்மக்கிட்ட சின்ன பிளான்ட்டும் அவைலபிளாக இருக்குது, புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் லூபிங்க. இது பார்த்தீங்கன்னா சேம் இதுவும் சிக்ஸ் ஃபீட் அபோவ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட்டும் நம்மக்கிட்ட அவைலபிள், நல்லா ஹெல்த்தியாகவே இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், நல்லா பிரான்ச்சஸோடு இருக்குது. இதையும் எப்போனாலும் உங்களுக்கு வந்து காய் பூ எடுக்கும். இந்த பழம் நமக்கு எங்கள் நர்சரியில் ஃப்ரூட் வச்சுருக்கு, நாங்களும் சாப்பிட்டு இருக்கோங்க. நல்லா டேஸ்ட்டுங்க. இது வேணுன்றவங்க இந்த பிளான்ட்டை புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது என்ன மேங்கோன்னு பார்க்குறீங்களா? பனானா மேங்கோங்க. பாருங்கள், இது லீஃபே எவ்வளோ நீட்டாக இருக்குன்ட்டு. இது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட கிராஃப்டட் பிளான்ட்டு. இது இது என்ன இது டிஃப்ரெண்ட்னா, இதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட பனானா வந்து ஒரு நார்மல் வெரைட்டி இருந்தது. இது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பிங்க் கலருங்க. பனானா மேங்கோ வந்து பிங்க் கலரு கிராஃப்டட் பிளான்ட்டு. பார்த்தீங்கன்னாவே தெரியும் அதோட ஸ்டெம் எல்லாம் எவ்வளோ திக்னஸாக இருக்குன்ட்டு. இது வேணுன்றவங்க இந்த பிளான்ட்டை வந்து புக் பண்ணிக்கோங்க. நல்லா சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது. இங்கே பாருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நேம்டாக் my கோல்டுங்க. இது பாருங்கள், இதோட ஃப்ரூட் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. இது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு ஃபோர் ஃபீட் அபோவ்லேயே இருக்குது. நல்லா ஸ்டெம்மெல்லாம் திக்னஸாக இருக்குது. அதோட ஸ்டெம்மெல்லாம் பாருங்கள், எல்லா பிளான்ட்லையுமே ஸ்டெம்மு திக்னஸாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீசனில் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் எடுக்கலாம், காய் கூட காய்க்கலாங்க. டெரஸ் கார்டன்லேயும் ஈஸியாக வச்சு க்ரோத் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட நல்லாவே அவைலபிளாக இருக்குது, ஃப்ரெஷ் பிளான்ட் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் ஃபீட் அபோவில் இருக்குது, ஃபோர் ஃபீட் ஃபைவ் ஃபீட்லேயே இருக்குது. இதெல்லாம் ஈஸியாக எம்எஸ்எஸ்ல டிஸ்பேச் பண்ணலாங்க. நல்லா சூப்பராக சேஃபாக வந்துடும் பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது என்ன இவ்வளோ பெரிய பிளான்ட்டுன்னு பார்க்குறீங்களா? இதுவுமே சேம் நேம்டாக் my gold தாங்க. இது பார்த்தீங்கன்னா அதை விட பெரிய சைஸ் பிளான்ட்டு, எட்டு அடி ஏழு அடி ஹைட்டில் இருக்குது. என்னை விட ஹைட்டாகவே இருக்குது. இங்கே பாருங்கள், பிளான்ட் நல்லா ஹெல்த்தியாக க்ரோ இருக்குது. இங்கே பாருங்க, அதோட பேக் சைஸ் பேக்கோட சைஸ் எல்லாம் பாருங்கள், நல்லா சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது. அதோட ஸ்டெம்மு பாருங்கள். ஸோ வீடியோவில் எப்படி பிளான்ட் பார்க்குறீங்களோ அதே மாதிரி தாங்க இருக்கும். வேணுன்றவங்க குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது என்ன செடின்னு பார்க்குறீங்களா? இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா புஷ் டைப்பில் இருக்குது. பெரிய பிளான்ட்டு, பாரி பதினொன்றுன்னு சொல்லுவாங்க அந்த மேங்கோங்க. பாருங்கள் எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்ட்டு. நல்லா புஷ் டைப்பில் இருக்குது. பிளான்ட்டே பார்த்தீங்கன்னா நல்லா புஷ் டைப்பில் இருக்குது. மாங்காய் பாருங்கள் இந்த மாதிரி தான் இருக்கும். இதுவுமே ஒரு நல்ல டேஸ்ட்டில் தாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு சிக்ஸ் பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. சிக்ஸ் செவன் பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. இது பார்க்குறது எல்லாமே ஹைட் பிளான்ட்டுங்க, நல்லா புஷ் டைப்பில் இருக்குது. கண்டிப்பாக இந்த பிளான்ட் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ஒரு பிளான்ட் பாருங்கள், இது மட்டுமே ஒரு பிளான்ட்டுங்க. நல்லா மரம் மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, இதை பார்த்தீங்கன்னா குழம்பு மேங்கோன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பிளான்ட் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது என்ன பிளான்ட்டுன்னு பார்க்குறீங்களா? மங்குஸ்டீனில் இது ஒரு ஃபேமிலிங்க, பராபான்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா நமக்குள்ள புஷ் டைப்பில் இருக்குது. ஒரு இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஃபீட் ஃபைவ் ஃபீட்டில் ஹைட்லேயே இருக்குது. பாருங்கள் பிளான்ட் எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்குன்ட்டு. இது ஃபுல்லாகவே பராபா தாங்க. பாருங்கள் ஃபுல்லாக மங்குஸ்தானில் ஒரு ஃபேமிலி. பழம் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் இருக்கும். நல்லா ஒரு நாட்டு கொய்யா மாதிரி கொஞ்சம் பெருசாகவே இருக்கும் உருண்டையாக. இந்த பிளான்ட் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பர் குயின் மேங்கோங்க. இது பாருங்கள் இந்த பிளான்ட் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்ட்டு. இதோட ஸ்டெம்மெல்லாம் பாருங்கள் எந்த மாதிரி இருக்குன்ட்டு பாருங்கள். ஃப்ரூட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். சூப்பர் குயின் மேங்கோ ஒரு த்ரீ ஃபீட் ஃபோர் ஃபீட் ஹைட்டில் இருக்குது. இந்த பிளான்ட் வேணுன்றவங்களும் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது என்னன்னு பார்க்குறீங்களா? இது லீஃபே என்ன சுருங்கி இருக்குன்னு பார்க்குறீங்களா? பிம்பிலிங்க. பிங்கு பிம்பிலி பார்த்தீங்கன்னா இது வந்து ஊறுகாய்க்கு யூஸ் பண்ணுவாங்க. காய் நெல்லி நெல்லி தாங்க இதுவும். இதோட காய் பார்த்தீங்கன்னா வாழ்வாளாக இருக்கும், க்ரீன் கலரில் இருக்குங்க. இது வந்து மேக்ஸிமம் ஊறுகாய்க்கு மட்டும்தாங்க யூஸ் ஆகும். நல்லா புளிப்பாக இருக்கும். இதுலேயே ஹைட் பிளான்ட் த்ரீ ஃபீட் ஹைட்லேயும் இருக்குது, டூ ஃபீட் ஹைட்லேயும் இருக்குது. இந்த பிளான்ட் யாருக்கு வேணும்னாலும் புக் பண்ணிக்கலாங்க. இங்கே பாருங்கள், இது நான் சொன்னேன்ல மங்குஸ்தானில் ஒரு ஃபேமிலி பராபா ஃப்ரூட் காய் எடுக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு எல்லாமே காய் வச்சிருக்கு. இந்த காயோடைய இருக்கிற பிளான்ட் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா பெரிய பிளான்ட்டுங்க, எல்லாமே காய் வச்சு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இங்கேயும் காய் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா four K G mango small size பிளான்ட்டுங்க. Small சைஸ்னால் இதுலேயே பிக் சைஸ் பிளான்ட்டும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஃபீட் ஃபோர் ஃபீட் அபோவில் இருக்குது. இந்த பிளான்ட் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இதே மாதிரி ஒரு எக்ஸாட்டிக் நிறைய கலெக்ஷன் ஃப்ரூ பலாவில் நிறைய வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் வீடியோ வாட்ச் பண்ணிங்கன்னா மட்டும்தான் தெரியும் என்னென்ன வெரைட்டிஸ் எங்ககிட்ட அவைலபிள்ன்ட்டு. மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் போய் செக் பண்ணி பாருங்கள், அதோட ப்ரைஸ் லிஸ்ட்டு என்ன ஹைட்டில் இருக்குன்ட்டு. அதே மாதிரி எந்தெந்த கொரியரில் சென்ட் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஃபீட் அபோவில் இருக்கிறதால எஸ்டியும் ப்ரொஃபஷனலி சென்ட் பண்ண முடியாதுங்க. எம்எஸ்எஸ்ல மட்டும் தான் சென்ட் பண்ண முடியும். அதே பிக் சைஸ் பிளான்ட்டெல்லாம் வேணுன்றவங்க எம்எஸ்எஸ்ல நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு பாக்ஸ்க்கு ஒரு பிளான்ட்டை தான் வைக்க முடியும் பிக் சைஸ் பிளான்ட்டெல்லாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். Thank you to all. எல்லாமே எக்ஸாட்டிக் ஃப்ரூட் பிளான்ட் தாங்க.